சட்டப்பேரவை உறுப்பினரும் புதுச்சேரி அரசு கொறடா திருமிகு ஐயா ஏ கே வி ஆறுமுகம் அவர்களை ஏஜி பத்மாவதி மருத்துவமனை சார்பாக வருக வருக என வரவே. நம் புதுவை மாநிலத்தின் மக்கள் முதல்வருடன் நமது சிறப்பு விருந்தினர்களும் இணைந்து குத்துவிளக்கில் தீப ஒளியேற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். சாமி அவர்கள் திறந்து வைப்பார்கள்.
ஐயோ, குட்டியை குழப்பிட்டாங்களே. சார், இப்படி வாங்க சார். ஆ, ஓகே ஓகே, நான் எடுத்துறேன்.
ஒரு நிமிஷம் இருங்க, நிக்க வச்சிருக்கேன். ஒரு ஒரு நிமிஷம் இருங்க.
நீ செட் பண்ணு, செட் பண்ணலாம். செட் பண்ணு, செட் பண்ணு.
C M sir, C M sir.
இப்பொழுது நம் மாநில முதல்வர் அவர்களுக்கு ஏஜி பத்மாவதி.
அடுத்ததாக ஸ்ரீ மணக்குள விநாயகர் அவர்களுக்கு நமது எலும்பு அறுவை சிகிச்சை நிபுணர் மற்றும் ஓஷாவின் இயக்குனர் திருமிகு மருத்துவர் அரவிந்தன் காளமேகம் அவர்கள்.
நம்முடைய ஏஜி பத்மாவதி மருத்துவமனை ஒரு பெரிய வளர்ச்சியை கண்டு கொண்டிருக்கின்றது இப்பொழுது. ஏன்னா கடந்த மாதம் வேற ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து புதிதாக ஒரு தொடங்கி வச்சேன், ஒரு சிறப்பு மருத்துவ வசதி. இப்போ இன்னைக்கு வந்து நம்ம ரோபோட்டிக் மூட்டு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை, அது எலும்பு முறிவு ஏற்பட்டால் செய்யறது, மூட்டு தேஞ்சி போச்சுன்னா மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை நடைபெற்று கொண்டு வருகிறது பல இடங்களில்.
கொஞ்சம் சைடில் வாங்க பிரதர்.
இது நம்முடைய இந்த பத்மாவதி ஹாஸ்பிட்டலில் இங்கே வந்து வந்திருப்பது உண்மையை மகிழ்ச்சிக்குரிய ஒன்று.
பின்னாடி வந்து பின்னாடி வந்து எடுத்துங்க.
இப்போ மருத்துவத்தில் பெரிய பெரிய மாற்றங்கள், புதிய தொழில்நுட்பங்கள் வந்து கொண்டு இருக்கின்றது. இப்போ நிறைய தெரியும் எல்லாருக்கும். அதாவது எளிய முறையில் மருத்துவ சிகிச்சை விரைவாக குணப்படுத்துகின்ற அளவிற்கு மருத்துவ சிகிச்சை இப்பொழுது மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றது. அதில் ஒன்று மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை ரோபோட்டிக் முறையில் செய்யணும். இங்கே நான் ஆரம்பிக்கும் பொழுது கேட்டேன், ஏன்னா நான் புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் முதல்ல தொடங்கணும், சென்னையில் கூட இல்லை, நம்முடைய அரசு மருத்துவமனையில் தொடங்கணும் சொல்லிட்டு அப்போ என்கிட்ட அந்த ஒரு குழு நல்ல அந்த மருத்துவர் சரி ஒரு டீம் அவங்க வந்தாங்க. அப்போ அவர் தான் இருந்தார். அவர் அடிக்கடி அமெரிக்கா போயிடுவார் வருவார், இது மாதிரி இருந்தாங்க. அவங்க புதுச்சேரி தொடங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த விலையை அவங்க சொன்னது வந்து பதினெட்டு கோடி இதுக்கு செலவாகுமே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ எனக்கு ஒரு சந்தேகம், இந்த புதுச்சேரியில் வந்து பேர் உண்டு, நம்முடைய மருத்துவமனைக்கு பேர் உண்டு, செய்யலாம். ஆனால் அப்போ வந்து இப்போ இருக்கிற மாதிரி நிறைய பேர் அந்த இல்லை, அதில் ரோபாட்டிக் அந்த சிகிச்சை முறையில் அதிகமான மருத்துவர்கள் இல்லை. அப்போ அவர் மட்டும்தான் அந்த இருந்தார், அந்த சிறப்பு மருத்துவர். நான் அப்போ கேட்டேன், நீங்கள் அடிக்கடி வெளில போயிருவாங்க, அப்போ பதினெட்டு கோடி இங்கே நாங்கள் மு முதலீடு செய்து மருத்துவமனை வைக்கும்பொழுது சரியான பயன் அது இருக்குமா? எங்களுக்கு ஆடிட்டில் அப்ஜெக்ஷன்லாம் நிறைய வரும். ஏன்னா ஒரு இதுக்கு இது மாதிரி பதினெட்டு கோடி செலவு செய்யும்போது அது முழு பலன் கிடைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ புதுச்சேரியில் நான் நான் நண்பர்கள் சொல்லிட்டு மருத்துவர் சொல்லும்போது வந்து சொன்னார், இங்கே ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னார். இங்கே வேறு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டேன். வேறு எங்கேயும் இங்கே கிட்ட பக்கத்தில் வேறு எங்கேயும் இல்லை, ரோபோட்டிக் மருத்துவ சிகிச்சை வந்து இல்லை அப்படின்ட்டு சொன்னாங்க. உண்மை அது பெரிய மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. நம்முடைய இங்கே வருகின்ற நம்ம நோயாளிகளுக்கு, புதுச்சேரி நோயாளிகளுக்கு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா துல்லியமான ஒரு அளவில் அந்த சிகிச்சை கிடைக்கும். அதிக நேரம் எடுத்துக்க மாட்டாங்க, அதிக ரத்த சொல்லும்போது மருத்துவம் சொல்லும்பொழுது ஒரு இப்போல்லாம் முன்னெல்லாம் பெரிய கீரெல்லாம் போடுவாங்க. ஒரு அறுவை சிகிச்சை அப்படின்னு சொல்லும்போது எப்படியும் ஒரு பார்த்தீங்கன்னா தழும்பு நிறைய பெருசாக எல்லாம் இருக்கும். இப்போ அந்த நிலையே இல்லாமல் அளவுக்கு இப்போ மருத்துவ தொழில்நுட்பம் வளர்ந்துருக்கு. ஒரு சின்ன ஒரு ஹோல் போட்டு ஒரு பெரிய சிகிச்சையை கொடுக்குறாங்க. அது எந்த அதாவது ஒரு காலத்தில் பயம் இருக்கும், மருத்துவமனை சென்றால் எப்படி இருக்கும் என்ன இருக்கும், அந்த ஆப்ரேஷன் சொல்கிறாங்க, வெளியில எல்லாம் உட்காந்து அவஸ்தைப்பட்டு இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த நிலை இல்லை. உடனே அந்த மருத்துவத்தில் அந்த சிகிச்சை முறையில் ஒரு பெரிய தொழில்நுட்பங்கள் வளர்ந்து வரும்பொழுது அதனுடைய பயன் மக்களுக்கு சிறந்த முறையில் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அது விரைவாக எளிதாக குணமாகும் நிலை இந்த மருத்துவ வசதி இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. அது உணவு பாராட்டுக்குரிய ஒன்று தொழில்நுட்பத்தினுடைய ஒரு வளர்ச்சி. அந்த தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சி தான் இந்த ரோபோட்டிக். அந்த ஏன்னா பார்த்தா மஷின் தான் இருக்குது, பார்க்கும்போது மஷின். ஆனால் நோயாளிக்கு அது கிடைக்கின்ற பயன் என்பது விரைவாக நல்ல துல்லிய முறையில் அந்த அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு விரைவாக குணமடைகின்ற ஒரு வாய்ப்பு. இப்போ பத்து நாள் ஆகும்னு சொன்னால் இது ரெண்டு நாள் மூணு நாள் சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப விரைவான குணம், ரொம்ப ஒரு பெரிய வளர்ச்சி. அதை நம்முடைய இந்த மருத்துவ மருத்துவமனை கொண்டு வந்திருப்பது கொஞ்சம் மகிழ்ச்சிக்குரிய ஒரு ஒரு பெரிய வளர்ச்சி தான். படிப்படியான ஒரு பெரிய வளர்ச்சி நம்முடைய மருத்துவ மருத்துவமனை கண்டு கொண்டிருக்கிறது. இது நம்முடைய நோயாளிகளுக்கு பயனுள்ளதாக அமையும். அவர்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய மருத்துவர்களுக்கு, சிறப்பு மருத்துவர்களுக்கு மனமார்ந்த நன்றியும் வாழ்த்தினையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மக்களுக்கு எந்த அளவிற்கு நோயை எளிதாக குணப்படுத்துகின்ற அளவு, விரைவாக குணப்படுத்துகின்ற அளவிற்கு அது பயனுள்ளதாக அமைகின்ற அது நம்ம மிகவும் பாராட்டக்கூடிய ஒன்று. நம் உண்மையிலேயே ஒரு பெரிய வசதியை நம்முடைய புதுச்சேரி மாநிலம் ஒரு சிறிய மாநிலமாக இருந்தாலும் ஒரு பெரிய மருத்துவ வசதியை நம்முடைய மக்களுக்கு கொடுத்து கொண்டு இருக்கின்றோம் என்பதில் ஒரு பெரிய மகிழ்ச்சி உண்டு.